தம்பி.
ஆ சொல்லுங்கண்ணே.
ஒரு 6 மூடை மச்சம் இருக்கு.
ஆ.
நம்ம கம்ப சந்தையில இறக்கணும்.
ஆ சரி ஏறுங்க. என்ன மாப்பிள்ள சொல்ற?
என்னாச்சு தம்பி?
அண்ணே, மாப்பிள்ள ஒருத்தருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுண்ணே. ஆமாம், பாலத்துக்கிட்ட விழுந்து கிடக்குறானே. கோச்சுக்கிறாங்கண்ணே, வேற ஒரு ஆட்டோ கூட்டு போங்கண்ணே.
சரி தம்பி, போய் மொதல் அதை பாருங்க. சீக்கிரம் சீக்கிரம் போங்க தம்பி. தம்பி பஸ்ஸுக்கு வருது, பார்த்து போங்க.
சுச்சாப்பா, இப்போ தானே கூப்பிட்டியா? நல்லா தானே பேசுனியா? மாப்பிள்ள மாப்பிள்ள, என்னை விட்டு போயிட்டியடா.
மாப்பிள, ஏப்ரல் பூல்.
என்ன சொன்ன?
ஏப்ரல் பூலியா?
போடா, 1500 ரூபா கம்ப சவாரி விட்டு வந்துட்டா உனக்கு ஆக்சிடென்ட். உன்னை உன்னை போட்டு தள்ளுறா.
மாப்பிள.